Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். இன்னொரு பக்கம் அரசியல் வந்து அனல் வீசிட்டு இருக்கு இல்லையா? முக்கியமா அழகிரி அவர் கழற்றி விடப்பட்டிருக்காரு, செல்வபெருந்தகை அவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. பின்னணியில இன்னும் பரபரப்பான செய்திகள்லாம் இருக்காமாங்க, ஏதோ ஓடிக்கொண்டிருக்காமா. இதன் தொடர்ச்சியாகவே மறுபடியும் சில பல முயற்சிகளை டெல்லி எடுத்திருக்கு அதிமுகவை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கு. அதற்கு எடப்பாடி என்ன பதில் சொன்னாரு? அப்புறம் டெல்லியில இப்போ பாஜகவுடைய கூட்டம் நடந்தது இல்லையா, தமிழ்நாடு டீமும் அங்கே போயிருக்காங்க. சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கோபமாகவே பேசியிருக்காங்களாமா. ஏன்னா பிரதமர் மோடி வேற இங்கே வராரு இல்லையா, அதை ஒட்டி ஒரு மாதிரி கோவப்பட்டிருக்காங்க அப்படின்னு தகவல். அப்புறம் முக்கியமா பார்த்தோம்னா தைலாபுரத்துக்குள்ளார நடந்த அந்த தேர்தல் யுத்தம், பாஜகவா அதிமுகவா அப்படின்னு பெரிய வாரே அங்க உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர் சில விஷயங்களை இப்ப தேர்தல் ஒட்டி முன்னெடுத்திருக்காரு. அந்த மூவ் ஒர்க் அவுட் ஆகுமா? நிறைய தகவல்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் அப்படியே திரட்டிட்டு வந்திருக்காரு. வழக்கம் போல நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வேளாண்மை துறை பட்ஜெட் 2024 பல்ஸ் பார்க்கும் ஸ்டாலின். பிப்ரவரி 19ஆம் தேதி நேற்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிதிநிலை அறிக்கையை பட்ஜெட்டை வந்துட்டு நிதித்துறை அமைச்சரான திரு தங்கம் தென்னரசு தாக்கல் செஞ்சிருந்தார் இல்லையா? இந்த நிலையில பிப்ரவரி 20ஆம் தேதி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு MRK Panneerselvam வேளாண்மை துறையுடைய நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டையும் தாக்கல் செஞ்சிருந்தாருங்க. இதுல பல விஷயங்கள் முக்கியமாக பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பனை மரங்களை வந்துட்டு அதிகரிக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 10 லட்சம் பனை விதைகள் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் இலவச மின்சார திட்டத்துக்கு 7,280 கோடி, அப்புறம் டெல்டா மாவட்டங்கள்ல தூர்வாரும் பணிகளுக்காக 10 கோடி அப்படின்னு நிறைய அறிவிப்புகள் இருந்தது. இதை தொடர்ந்து மிக முக்கியமாக 10 பொருட்களுக்கு வந்துட்டு புவிசார் குறியீடு அதுக்காக வந்துட்டு அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கொல்லிமலை மிளகு, அப்புறம் புவனகிரி மிதி பாகற்காய், ஐயம்பாளையம் நெட்டை தென்னை, கண்வழி கிழங்கு விதைகள், அப்புறம் சத்தியமங்கலம் செவ்வாழை, செஞ்சோளம், செங்காந்தல் விதை, திருநெல்வேலி அவுரி அப்படின்னு 10 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற 30 லட்சம் வந்துட்டு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. வேளாண்மை துறைக்கு மொத்தமாக 42,281 கோடி ரூபாய் வந்துட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க. இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற நேரத்துல விவசாயிகளுடைய வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி பெரிதாக நெகட்டிவான விஷயங்களை எதுவும் பதிவு செய்யல. பாசிட்டிவான அம்சங்கள் அதிக அளவுல இருக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருந்தாரு. ஸோ அதற்கு ஏற்ப இந்த பட்ஜெட் இருந்ததாகவும் பார்க்க முடிகிறது அப்படிங்கிறாங்க.
வேளாண்மை துறை சார்ந்தவர்கள். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு. KS அழகிரியை அவுட் ஆக்கிய 5 ஆர்ப்பாட்ட பந்துகள், காங்கிரஸில் நடந்தது என்ன? செல்வ பெருந்தகை செலக்ட் ஆனது எப்படி? எப்பாடுபட்டாவது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வரையிலுமாவது இந்த தலைமை பதவியில இருந்திருந்தோம், தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு நிறைய சீட்டை பெற்று அவர்களை எப்படியாவது திமுக கூட்டணி தயவோடு வெற்றி பெற வைத்து விட வேண்டும் அப்படின்னு எக்கச்சக்கமான கனவுகளோடு கணக்கு போட்டபடி இருந்தாரு காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான, இல்ல முன்னாள் தலைவரான திரு KS அழகிரி. ஆனா அவர் செய்த விஷயங்களே அவருக்கு பிரச்சனையா பஞ்சாயத்தா மாறிடுச்சு. அவருடைய ஆதரவாளர்கள் செய்தது முக்கியமாக ஒரு 5 ஆர்ப்பாட்டங்கள்க அப்படிங்கிறாங்க சத்தியபவன் சார்ந்தவர்கள் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. முதன்மையாக சிவகங்கையில திரு கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக கூட்டம் போட்டது, அப்புறம் கரூர்ல ஜோதிமணி அவர்களுக்கு எதிராக தீர்மானம் இயற்றியது, ஆரணியில திரு விஷ்ணு பிரசாத்துக்கு எதிராக ஒரு சமுதாயம் அப்படியே அந்த அமைப்பு வந்துட்டு வீறு கொண்டு எழுந்தது, கிருஷ்ணகிரியில திரு செல்லக்குமாருக்கு எதிராக நடந்த கூட்டம், அப்புறம் திருச்சியில திரு திருநாவுக்கரசு அவருக்கு எதிராக நடந்த தபால் அனுப்பும் போராட்டம் அப்படின்னு சிட்டிங் எம்பிக்களுக்கு எதிராக திரு அழகிரி தரப்பினர் இப்படியான போராட்டம் கூட்டம்லாம் நடத்தியதுதான் அவருடைய பதவிக்கு வேட்டு வச்சிருச்சு அப்படிங்கிறாங்க பவன்ல இருக்கக்கூடிய கதர் சட்டையினர். இதற்காகத்தான் பின்னணியிலிருந்து இவங்க வந்துட்டு தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்னு இவங்களுக்கு எதிரான இன்னொரு கோஷ்டியினர் அப்படியே டெல்லிக்கு ரிப்போர்ட் தட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் KS அழகிரியை கலட்டி விட்டுறலாம், புதிதாக ஒருவரை நியமிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் டெல்லி காங்கிரஸ் அவங்க வந்துட்டு வந்தாங்க. இந்த ரேஸ்ல வந்து பார்த்தோம்னா பலர் இருந்தாங்க. நேற்று அந்த காணொலியில நம்ம விரிவாக பதிவு செஞ்சிருந்தோம். அதுல முக்கியமா பார்த்தோம்னா ஜோதிமணி அவர்கள், திரு செல்லக்குமார், அப்புறம் திரு கார்த்திக் சிதம்பரம் இவங்கெல்லாம் அந்த முன் வரிசையில இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லோருமே மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட விரும்பியதால அவர்களை காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை பதவிக்கு கொண்டு வரவும் அங்க மேலிடம் வந்துட்டு விரும்பலைங்க. இந்த சூழலை தான் தனக்கு சாதகமாக்கி தன்னுடைய அதிதீவிரமான ஆதரவாளரான திரு செல்வ பெருந்தகைய பேசுற விதத்துல பேசி தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் நியமனம் செஞ்சிருக்காரு காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே. தொடர்ச்சியாகவே செல்வத்துக்கிட்ட இருந்து சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் பதவி கிள்ளியூர் எம்எல்ஏவான திரு ராஜேஷ்குமார் அவருக்கும் வழங்கப்பட்டிருக்குங்க. ஏற்கனவே செல்வ பெருந்தகைக்கும் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு சீனியர் தலைவர்களுக்கும் 7ஆம் பொருத்தங்க. இப்படி இருக்க சட்டமன்றத்துல மிக சீனியரான திரு EVKS Elangovan அவர் இருக்கும் பொழுது எப்படி ராஜேஷ்குமாருக்கு அந்த பதவியை நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சிலர் போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. இது ஒரு வகையில உள்ளுக்குள்ளார வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல என்ன ட்விஸ்ட்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான திரு வன்னி அரசு அவரு செல்வ பெருந்தகைக்கு பதவி கொடுத்ததை விமர்சித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாருங்க. ஆனா சில மணி நேரத்திலேயே அந்த ட்வீட்டை உடனடியாக அழித்து விட்டார், அதை டெலீட் செய்து விட்டார். அவருக்கு என்ன நெருக்கடியோ. ஆக மொத்தத்துல செல்வ பெருந்தகை அவர் பதவிக்கு வந்த உடனே காங்கிரஸ் கட்சியுடைய அந்த வழக்கமான அந்த கோஷ்டி பூசலும் தலை தூக்க தொடங்கியிருக்கு. பிப்ரவரி 27 மோடி விசிட் பதற்றத்தில் அண்ணாமலை.
டெல்லியில் நடந்தது என்ன? சமீபத்தில் கடந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 தினங்கள்லையும் பாஜகவுடைய தேசிய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் டெல்லியில் அரங்கேறினது இல்லைங்களா? அந்த கூட்டத்தை விட அதற்கு பிற்பாடு நடந்த சில விஷயங்கள் தான் பெரும் சுவாரஸ்யம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள் நம்முடைய கழுகார்கிட்ட. என்ன அப்படின்னா, அப்படியே பொதுவான விஷயங்கள்லாம் பேசிட்டு இங்க தமிழ்நாட்டுடைய தலைமை கிட்ட தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படிங்க இருக்கு, அங்க இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சீனியர்கள் விவாதிச்சிருக்காங்க. அந்த டாக் அப்படியே ஒரு பக்கம் கூட்டணி அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு போயிருக்குங்க. உடனே மாநில தலைமை அவங்க வழக்கம் போலவே, இல்லைங்க நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம், யாருமே இல்லைனாலும் தனித்தே நம்ம களமாடலாம், நம்ம முன்னேறி போக முடியும், அந்த அளவுக்கு நம்ம வலுவாக இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில வழக்கமா அவர் எப்படி பேசுவாரு அந்த மாதிரி மாநில தலைமையும் அங்க வந்து பேசியிருக்குங்க. என்னங்க சொல்றீங்க? பேர் சொல்றதுக்காகவாது நமக்கு ஒரு கூட்டணி இருக்க வேணாமா? அகில இந்திய அளவுல எப்படி ஒரு மாசா நம்ம இருந்துட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு கூட்டணி இல்லைன்னா எப்படி ஒண்ணு உருவாக்கியே தீரணும் அப்படின்னு சீனியர்கள் சீறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிப்ரவரி 27 பல்லடத்துல என் மண் என் மக்கள் யாத்திரை வந்துட்டு நிறைவு விழா இருக்கு இல்லையா, அதுல அந்த மேடையில வெறும் மேடையில வந்துட்டு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரு வந்துட்டு நம்ம நிறுத்துறதா சொல்லுங்க பாப்பா? எந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் இல்லாம அவர் மட்டும் வந்து பேச வைக்கணுமா? யோசிச்சு பாருங்க, அது வந்துட்டு சரியா இருக்குமா அப்படின்னு எக்கச்சக்கமாக கோபம் குறையாம எகிரி இருக்காங்க அதே அதே சீனியர்கள். இதே கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில சீனியர்களும் முன்வைக்க, பிரதமரை எப்படியாவது நான் பேசி சாந்தப்படுத்திடுறேன், அதற்குள்ளார இங்க கூட்டணிக்குள்ளார ஏதாவது ஒரு கட்சியை நம்ம இழுத்துட்டு வந்துடணும், கொண்டு வந்துடணும், அது முடியுமான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு திரு அண்ணாமலைக்கு ஆறுதலும் சொல்லி இருக்காராமா திரு PL Santhosh அப்படின்னு இந்த தகவல்களையும் கமலாலய சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகாருக்கு வழக்கம் போலவே தட்டிவிட்டு இருக்கிறார்கள். 4 மாஜிக்கல் மூலமாக பாஜக ரூட், எடப்பாடி பற்றி பியூஷ் கோயலுக்கு போன நோட், தாமரையோடு இளைய ஒட்ட வைக்க கடைசி முயற்சியும் அரங்கேறி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா கழுகாரே அப்படிங்கிற கேள்வியை சோர்சஸ் முன்வைக்க, அப்படியாங்க அதிமுக சைட்ல தான் ஒட்டுமில்லை உறவுமில்லை கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, மறுபடியும் ஒரு முயற்சியா அப்படின்னு ஒன்றும் தெரியாததை போலவே நம்முடைய கழுகார் பதில் கேள்வியை வைக்க, ஆமாங்க எந்தெந்த ரூட்டோ எடுத்து பார்த்தாங்க, ஆனா அதிமுக சைட்ல வந்துட்டு நோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான 4 அமைச்சர்கள் அவங்க ரூட்ல வந்துட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு வந்துட்டு ரூட்டும் போட்டது டெல்லி பாஜக. கூட்டணியில சவாரி செஞ்சா மேற்கு மண்டலத்துல உறுதியான வெற்றியை பெற முடியும், மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக அதிகாரத்துக்கு வந்தா அதன் பிற்பாடு அதிமுகவுக்கும் சில பல பலன்கள் இருக்கு, அவங்களும் அதிகாரத்தை சுவைக்கலாம் அப்படின்னு பல வகையில பாஜக வந்து ரூட் போட்டிருந்தது. இதை எல்லாவற்றையுமே அந்த தூதுவர்களும் முன்னாள் அமைச்சர்கள் 4 பேரும் வந்துட்டு எடப்பாடி அவர்கள்கிட்டயே தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஆனா அதையே ஏப்பா தூக்கிட்டு வரீங்க, நான் தான் முடியாதுன்னு அப்பவே சொல்லிட்டேன்ல, அவங்கள விட்டு நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம்ப்பா, அதனால ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எந்த ஒட்ட வைக்கிற வேலையும் இனி வேணாம், நோ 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 அப்படின்னு உறுதியாக தெரிவித்து விட்டார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். இந்த தகவல்கள் எல்லாமே அப்படியே மத்திய அமைச்சரான திரு பியூஷ் கோயல் அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. தூதுக்குழுவோடு பேசி கொண்டிருந்த பாஜகவினரும் அப்புறம் முக்கியமான டீமும் இதுக்கு மேலேயும் யாரையும் வற்புறுத்த முடியாது, சரி விட்டுடுங்க பார்த்துக்கலாம், நமக்கான தருணம் வராமலா போயிடும் அப்படின்னு பியூஷ் கோயல் தரப்பும் பதில் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். பாஜக பக்கம் சாய்கிறதா பாமக? பெரியவர் வெர்சஸ் சின்னவர், தைலாபுரத்து போர். மேற்கு மண்டலத்துல நம்ம பலமாக இருக்கோம், நம்மோடு பாமகவும் கூட்டணி சேர்ந்தா நிச்சயமா இந்த தேர்தலில் நம்ம நல்ல வெற்றியை பெற முடியும், வாக்கு விழுக்காடு அந்த பெர்சன்டேஜையும் அதிகரிக்க முடியும் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு சீனியர்கள்லாம் தெரிவிச்சாங்க. அவருக்கும் அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட் தெரியுங்கிறதால கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கலான்ட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் அதிமுக பக்கம் போவதுதான் கட்சியுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படின்னு மருத்துவர் திரு ராமதாஸ் அவருடைய எண்ண ஓட்டம் இருக்கு அப்படிங்கிற தகவலும் அதிமுக பக்கம் வர நல்லதா போச்சு, உடனடியாக நம்ம கூட்டணிக்காக பேசுவோமே அப்படின்னு மாஜிக்களை அனுப்பி வச்சாரு எடப்பாடி. முக்கியமாக முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam அவர் வந்துட்டு மருத்துவரை சந்தித்து 2 பேரும் பேசினாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அதிமுக கூட்டணியோடு பாமக நெருங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டது. ஆனா உள்ளுக்குள்ளார இருந்து சில கழக குரல்கள்ங்க. பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணியோ, இல்லைங்க சென்ட்ரல் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்களே அவங்களே நேரடியாக எங்கிட்ட பேசியிருக்காங்க, அமைச்சரவையிலையும் இந்த முறை பாமகவுக்கு நிச்சயமாக இடம் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு உறுதியெல்லாம் கொடுத்திருக்காங்க, அதனால பாஜகவோட கூட்டணிக்கு செல்வது சரியா இருக்குன்னு தோணுது, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே அப்படின்னு அன்புமணி அவர்களுடைய சைட்ல இருந்து இப்படி பதில் வந்திருக்குங்க. சரிப்பா, இத்தனை ஆண்டுகளா நம்ம வந்துட்டு பாஜகவோட தானே கூட்டணியில இருந்தோம், எத்தனை முறை நமக்கு அமைச்சரவையில வந்துட்டு பதவி கிடைச்சிருச்சு, இதெல்லாம் கூட்டணிக்கு நம்மளை வந்துட்டு இழுக்க அவங்க செய்யக்கூடிய ஒரு சித்து விளையாட்டு தான். அதிமுகவோட கூட்டணி வச்சா மட்டும்தான் அடுத்து வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் அது பெரிதாக உதவும், பாமகவுடைய எதிர்காலத்துக்கும் அதுதான் நல்லது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னும் மருத்துவர் அவர்கள் எவ்வளவோ மல்லு கட்டியிருக்காருங்க. ஆனாலும் அவருடைய பேச்சு பெரிதாக எடுபடவில்லை. இந்த தேர்தலில் இப்போதைய நிலைமைப்படி மாம்பழம் டெல்லி கைகளுக்கு செல்லவே வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு பாட்டாளி சொந்தங்கள் கிட்ட இருந்து தகவல்கள் வருதுங்க. பார்ப்போம், அரசியல்ல எப்படி வேணாலும் ட்விஸ்டுகள் அரங்கேறும், பொறுத்திருப்போம். Target RN Ravi work out ஆகுமா உதயநிதியின் புது ரூட்? தேர்தலுக்கான பரப்புரையை திமுக தொடங்கிடுச்சுங்க. குறிப்பாக இனி கட்சி சார்பாக நடக்கக்கூடிய அனைத்து விழாக்கள், கூட்டங்கள், முக்கியமா தேர்தல் தொடர்பான கூட்டங்கள் எல்லாமே தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பிறகுதான் தொடங்கும் அப்படின்னு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காருங்க. சமீபத்துல சட்டமன்றத்துல 2 முறை தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் அப்படின்னு ஆளுநர் திரு RN Ravi சர்ச்சை ஏற்படுத்தினார் இல்லையா? அதை மக்களுக்கு அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டு தான் இந்த தமிழ்தாய் வாழ்த்து அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க இளைஞர் அணியில இருக்கக்கூடிய சில உடன்பிறப்புகள். அதாவது ஆளுநர் இந்த அளவுக்கு நம்முடைய மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக இருக்கிறார், கொள்கைக்கும் எதிராக இருக்கிறார் அப்படின்னு அவரை எக்ஸ்போஸ் பண்ணுவதன் மூலமாக இன்னொரு பக்கம் மண் சார்ந்த மக்கள் சார்ந்த ஒரு கட்சியாக திமுக தான் இருக்கு, ஆட்சியாக இருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு செய்யலாங்கிறதான் அவங்களுடைய திட்டம். அப்புறம் இன்னொரு பக்கம் விருப்ப மனு கொடுக்கிறது அந்த வேலைகள் எல்லாமே தீவிரமாயிருக்கு. முதல் நாளே அமைச்சர் திரு KN Nehru தன்னுடைய மகனுக்காக விருப்ப மனுவையும் வாங்கிட்டு போயிருக்காருங்க. இன்னொரு பக்கம் தூத்துக்குடியில திருமதி கனிமொழி அவங்க போட்டியிடுவதற்காகவே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட அவர்களுடைய ஆதரவாளர்கள் விருப்ப மனுவையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல திமுக தேர்தலுக்கு வேகம் கூட்ட தொடங்கியிருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. விறுவிறுப்பாக காட்சி தருகிறது யுத்த களம். வேகமாக மட்டும் இல்ல, சில நேரம் கவனத்தோடும் அடியெடுத்து வைத்தால் மட்டும்தான் யுத்தத்துல வெல்ல முடியும். வரலாறு அப்படிதாங்க சொல்லுது. விறுவிறுப்பாக இருக்கக்கூடிய இந்த களத்தில் அடுத்தடுத்த காட்சிகளை நம்முடைய அடுத்தடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.